ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோங்க. சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெடி பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் இறால் மீன் தான் இருக்குது. இந்த இறால் மீனை வச்சு குழம்பு ரெடி பண்ணி, நேற்று வச்ச கனவா மீனில் கொஞ்சம் கனவா மீன் மிச்சம் இருக்கும். அந்த கனவா மீனை வச்சு வடை சுட்டு குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. பிள்ளைகளுக்குமே பள்ளிக்கூடத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்து விடல, இனி தான் ரெடி பண்ணி நாங்கள் கொண்டு போகணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்பவும் சொல்கிற மாதிரி தான் இந்த இறால் மீனை உரித்து சுத்தம் பண்ணி நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு மீனவனா இந்த இறால் மீனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஆசைப்படுறேன். இறால் மீன்களில் ஏராள வகையான இறால் மீன்கள், ஏராள வகையான இறால் மீன்கள் இருந்தாலும் இறால் மீன்களே ஃபஸ்ட்டு வகையான இறால் மீன் வந்து இந்த இறால் மீன் தான். ஃபஸ்ட்டு வகையான இறால் மீன்னா வந்து நல்ல ஒரு பெரிய சைஸாக இருக்கணும், அது உடையாமல் பிய்யாமல் இருக்கணும். அப்படி ஒரு குவாலிட்டியாக உள்ள இறாலை தான் ஃபஸ்ட்டுக்கு எடுப்பாங்க. அதே இறால் பிஞ்சு நசுங்கி தலை உடஞ்சி அப்படி இப்படி இருந்துச்சுன்னா வந்து அது உள்ள செகண்ட் ரதத்துக்கு தள்ளி விட்டுருவாங்க. இப்போ நம்ம கையில் இருக்கிறது செகண்ட் ரதம் தான். ஒரு சில பேர் கூட யோசிப்பாங்க, என்னடா நேற்று கனவா சமைச்சான், கனவாயும் கண்ணங்கரையும் தான் இருந்துச்சு, இன்னைக்கு இறால் சமைக்கிறான், இறாலும் கண்ணங்கரையும் தான் இருக்குது அப்படின்னா, இறால் மீன்களும் சரி கணவாயும் சரி நம்ம ஐஸில் வைக்க வைக்க வந்து அதோடைய குவாலிட்டிகள் மாறும். இப்போ இறால் மீனாக இருக்கட்டும் கனவா மீன்களாக இருக்கட்டும், அது நம்ம கடல்லேருந்து வரும்போது தான் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஃப்ரெஷ்னஸை நம்ம பார்க்கலாம். ஆனால் மேலும் மேலும் நம்ம ஐஸில் வைக்க வைக்க அதோடைய ஃப்ரெஷ்னஸ் மாறி கருப்படிக்க ஆரம்பிச்சிடும்.
சொந்தங்களே, இறால் மீன்களையுமே உரிக்கிறது ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. இறால் மீன்கள்லேயே ஏராளமான இறால் மீன்கள் இருக்குது. நம்ம சேனல்லையுமே வந்து பொடி வகையான இறால் மீன்களை வச்சு சமைச்சு வீடியோ பண்ணியிருக்கோமா. அந்த இறால் மீன்களை தான் வந்து குடல்லாம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி இறால் மீன்களில் வந்து சீக்கிரம் எடுத்துடலாம் சொந்தங்களே. இப்போ நான் எடுக்கிறது நீங்களே பாருங்களேன்.
கருப்படிச்சிருக்கனால இறால் மீன்கள் வந்து கெட்டு போயிருக்குன்னு கிடையாதுங்க. இறால் மீன்களை பொறுத்த வரையும் நம்ம ஃப்ரீசரில் வைக்க வைக்க வந்து இறால் மீன்கள் வந்து கருப்படிச்சுக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எங்கே போனாலும் வந்து எது ஃப்ரெஷ்ஷான இறால் மீன், எது அதிக நாள் ஐஸில் வச்ச இறால் மீன் சொல்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. இப்போ இந்த இறால் மீன்கள் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் கணக்கில் இருக்குங்க. ஆனால் என்ன ஃப்ரீசர் நிறைய மீன் இருந்து நம்மளால் சமைக்க முடியலை, நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது. ஏதோ எனக்கு தெரிஞ்சதையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். என்னத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து சமைப்போம், என்ன செய்ய சொந்தங்களே. அந்த தலை தொங்கிட்டுனாவே எடுக்க முடியாது. இந்த பாருங்க சொந்தங்களே, இறால் ஃப்ரெஷ்னஸாக தலையோடு இருந்துச்சுன்னா அந்த தலையை கலட்டும் போதே நம்மளுக்கு அந்த குடல் பகுதி தெரியும். கையை வச்சு அழகாக நம்ம உருவி எடுத்துடலாம். ஆனால் இப்போ நம்ம கையில் இருக்கக்கூடிய இறால் எல்லாமே தலை கலண்ட இறால். தலையை கலட்டும் போது ஒரு சில இறால்களில் வந்து குடல் அப்படியே வெளியே கக்கிரும். ஒரு சில இறால்களில் வந்து பாதி குடல் வெளியே வரும், பாதி குடல் உள்ளக்க இருக்கும். இந்த பாதி குடல் நம்ம எப்படி எடுக்கிறது? மேலோட்டமாக இருந்தால் எடுக்க முடியாதுல்ல. அந்த நேரங்களில் தான் கத்தியை வச்சு ரெண்டாக கீறி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரை குடலையும் முக்கால் குடலையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குடல் எடுக்க முடியாத இறால்களுக்கு வந்து நம்ம இந்த செய்முறையில் தான் நம்ம குடலை வெளியே எடுக்கணும். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ பாருங்கள், ரெண்டாக நம்ம கிழிச்சுமே அதில் வந்து நம்மளுக்கு குடல் பகுதி இல்லை. இது தலை கலண்டதுனால முழுசாக அந்த குடல் பகுதியோடையே அந்த இறால் கலண்டுருச்சு. ஒரு சில இறால்களில் தாங்க அரைக்குடல் முக்கா குடல் இருக்கும். தலை முழுமையாக இருந்துச்சுன்னா அதில் வந்து முழு குடலுமே இருக்கும். அதை அழகாக நம்ம உருவி எடுத்துடலாம். தலை விட்ட இறால்களில் தான் வந்து அரைக்குடல் முக்கா குடல் உள்ளக்க இருக்கும். அதை வந்து இப்படி தான் நம்ம கத்தியை வச்சு கிழிச்சு அந்த அரைக்குடல் முக்கா குடல் நம்ம வெளியே எடுத்து போடணும். இப்போ ஜெனி அவங்க வந்து இறாலை உரிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த இறாலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அரைக்குடல் முக்கா குடலை நான் எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இப்படி தான் இறால் மீன்களை வந்து நம்ம சுத்தம் பண்ணணும். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சொந்தங்களை இறால் மீனை உரிச்சு சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. இறால் மீனில் 4 கத்தரிக்காய் வெட்டி போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் குழம்ப கூட்டி ரெடி பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு மனமாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம குழம்ப கூட்டி எடுத்துக்கிறோம். மடியிலே இருந்து அப்படி குழம்பு வைக்கிறது. அவன் அக்காவுக்கு சோறு விட்டு போகணும்ல. ஆ என்னங்க தா, நாங்கள் எந்திரிச்சிருங்க தா, குழம்ப கூட்டுவோம் தா. இறால் மீனை சேர்த்துக்குருவோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோம். குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோம். நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோம். ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். ஒரு 5 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோம். நம்ம கத்தரிக்காய் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். ஒரு வெள்ளைப்பூடு நச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோம். நம்ம 100 கிராம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. இப்போ இறால் மீனோட எல்லா பொருட்களையும் சேர்த்து குழம்பு நல்லா கூட்டி எடுத்துக்குருவோங்க. சொந்தங்களை கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்குருவாங்க. இதோட நம்ம குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டுக்குருவோங்க. சொந்தங்களை இறால் குழம்பெல்லாம் கொதிச்சு வத்தி வரட்டும். அதுக்கு முன்னாடி போய் நம்ம கணவாய் வதக்குறதுக்காண்டி கணவாயை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துக்கிறோங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. போய் மிக்சியில் போய் நம்ம அரைச்சிட்டு வந்துருவோங்க. சொந்தங்களே, கனவா மீனில் வடை சுடக்காண்டி கனவா மீனை போய் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்ததோட தேவையான பொருட்களை சேர்த்து விரவி எடுத்துக்கிருவாங்க. சொந்தங்களே, அரைச்சிட்டு வந்த கனவா மீனை விட நம்ம இஞ்சி பேஸ்ட் சேர்த்துக்குருவோங்க. சிக்கன் மசாலா சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு பச்சை மிளகாய் வெட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குருவோங்க. ஒரு முட்டை சேர்த்துக்குருவோம். தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. 2 கொத்தமல்லி இலை தூவிக்கிறோம். இப்போ கனவா மீனோட எல்லா பொருட்களையும் சேர்த்து விரவி எடுத்துக்கிருவோங்க. சொந்தங்களே, கனவா மீனில் நம்ம வடை சுடுறக்காண்டி எல்லா பொருட்களையும் சேர்த்து விரவி எடுத்துக்கிட்டாச்சு. குழம்புமே நம்மளுக்கு ரெடி ஆயிட்டு இப்போ குழம்பை இறக்கி வச்சு நம்ம தாளிச்சு எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கனவா வடை சுடுறக்காண்டி தோசைக்கல்லை அடுப்பில் வைப்போங்க.
சொந்தங்களை சமையல் வேலை முடிஞ்சு பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துல போய் சாப்பாடை ஊட்டிட்டு வந்தாச்சு. இப்போ நாங்களுமே சாப்பிட போறோங்க. நீங்களும் எங்களோட வந்து ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுங்க சொந்தங்களே. சாப்பிடுவோமா அக்கே? சாப்பிடுவோமா? சொல்லிட்டாங்க.
ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை இறால் குழம்பு வச்சிருக்காங்க, கனவா வடை சுட்டிருக்காங்க. நான் காலையிலேயே வந்து பழைய கஞ்சி நான் விரும்பி குடிப்பவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால கனவாவை வந்து உப்பு வத்தலும் போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் நான் கஞ்சி குடிக்கலை. இப்போ அந்த கஞ்சி அவங்க குடிச்சு குடிக்க போறாங்க. நான் சாப்பிட போறேன் சொந்தங்களே. பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இப்போ தான் வந்தோம். சரியான பசி ஆயிட்டு சாப்பிட போறோம்.
அக்குமா சாப்பிடுவோமா? கனவோட எரிக்குது, அதை தின்னுட்டு ஒரு கத்திர அடிப்பேன்.
இறால் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கு சொந்தங்களே.
அதில் போடுற கத்திரிக்காய் தான் மெயின்.
இறால் குழம்புல கத்திரிக்காய் போட்டு சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா சொந்தங்களே? அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் கத்திரிக்காய். இறால் குழம்பு, நண்டு குழம்பு, கனவா குழம்பு சாப்பிடுங்க.
அவளுக்குலாம் எச்சி ஊற போகுது நீ சாப்பிட்றது. நானே வடையை தின்னேன்.
எனக்கு மற்ற குழம்புல கத்திரிக்காய் போடுறதை விட இறால் குழம்புல கத்திரிக்காய் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்களே. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னைக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க சொன்னாங்களே. நான் குழம்பு டேஸ்ட் பண்ணல, பழைய கஞ்சி கனவா உப்பு வத்தல் போட்டு வடையை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த வெயிலுக்கு அதுக்கும் பழைய கஞ்சி வேற லெவலில் இருக்கும்.
அக்கு வந்து அடுப்புல கிடக்கும் போதும் சாப்பிட்டுட்டாங்க, அவங்க அக்காவுக்கு போய் சாப்பாடு ஊட்டும் போதும் சாப்பிட்டுட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சோறு போட்டு கொடுக்க அந்த சோறை ஃபுல்லாக கொட்டுறாங்க. பாருங்க, வடையை ஃபுல்லாக எனக்கு அள்ளி வைக்கிறாங்க. என்னத்தா எடுத்துருங்கத்தா, அப்பாவுக்கு வேணாம், அக்கா வந்து திம்பா.
அப்பா சாப்பிட்டு சாப்பிடுவார் அப்பா.
போதும், அதை வைங்கத்தா, அப்பா தின்றுவந்தா.
வேணாம்,
அதை
சாப்பிடு, சோறு சாப்பிடு.
குழம்பு நல்ல டேஸ்ட் சொன்னாங்களே. இறால் குழம்பு கூனி குழம்புலாம் வைக்கிறதா இருந்தா இப்படி வைங்க கூட்டி, சூப்பராக இருக்கும்.
நாங்கள் வச்சது இந்த முக்கால் கோப்பைக்கு தான் வச்சிருக்கோம். ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாக வைக்கக்கூடாது. நார்மலாக வைக்க செம்மையாக இருக்கும்.
கனவா வடை
வேற லெவல்.
எதுவுமே குறை சொல்ல முடியாது சொன்னாங்களே, அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் உங்கள்கிட்டையும் சொல்லணுமே. இறால்ல சிங்கில மறுபடி இறால்ல இதுல எல்லாம் வடை சுட்டோம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
எனக்கு மச்சான் இந்த இறால் இருக்குல்ல, இந்த இறாலில் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும். சைஸில் வந்து தனியாக 1 கிலோ வாங்கி பிரியாணி கிண்டிங்கன்னு ஆசை.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். என்ன திங்கிறாங்க?
வடையை புத்து புத்து திங்கா
விஜயா வடையை பித்து பித்து திங்குது பத்தியா? அடுப்புல அடக்கும் போதே ஒரு வடை தின்ட்டா.
நல்லா இருக்கும்.
அதே மாதிரி சொந்தங்களே, இந்த கனவா மீன்ல உப்பு வத்தல் போடுவோம். அதிக வீடியோ பண்ணியிருக்கேன். சிம்பிளான சமையல் தான், அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும்.
கஞ்சிக்கு வேற லெவல். அக்கா
வைங்க வைங்க, அக்காவுக்கு தான், அக்காவுக்கு தான். வச்சு ஒரு பாக்ஸ் எடுத்து எடுத்து வச்சிரு.
சாப்பிடு.
நம்ம வீட்டில் இந்த மீன்கள்லாம் வந்து எத்தனை நாள் ஆயிட்டுன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு 3 நாளாக வீடியோவே பண்ணலை இந்த மீன் வந்ததுக்கப்புறம். ஆனால் லேட்டாக சாப்பிட்டாலும் லேட்டஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொன்றா சமைச்சு. தெரியுமா நம்ம சொந்தாலும் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களா இருக்கு மதிய வேலை இறால் குழம்பு வச்சு கனவா வடை சுட்டு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு சொல்லி வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
நம்ம வீட்டு சமையல் எப்படி இருக்குன்னு சொல்றதையும் கமெண்ட் பண்ணுங்க சொன்னாங்களே. இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட
அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி. ராமேஸ்வரம் மீனவன்.
பசியில எல்லாரும் மறந்துட்டீங்களோ? அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க. டாடா சொல்லுங்கம்மா சொந்தங்களுக்கு.
தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லுங்க. டாடா பிளாங்கிஸ்.
லைன் கொடுங்க.
ஆத்தாடி ரொம்ப ஸ்டைலா கொடுக்காது.